ஓம் சாந்தி. 12/4/2025. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நம்மை சம்பூர்ண தூய்மையாக, அதாவது பியூராக மாற்ற வந்திருக்கின்றார். அபவித்திரத்தன்மையின் அம்சம் கூட இல்லாமல் சம்பூர்ண தூய்மையாக நாம் மாறும் பொழுது நம்முடைய வீட்டிற்கு நாம் திரும்பச் சென்று விடுவோம். அபவித்திரத்தன்மை சமாப்தம் ஆகிவிட்டது என்றால் கர்ம எந்திரியங்கள் குளிர்ச்சி அடைந்துவிடும். சம்பூர்ண பவித்திர ஸ்திதி என்றாலே ஆத்மீக பாவனையில் நிலையாக நிலைத்திருப்பதாகும். அனைவரும் ஆத்மாக்கள் என்று நம்முடைய ஆழ்மனதில் முழுமையாக பதிந்துவிடும். மனம், புத்தி மற்றும் கண்களில் இருக்கக்கூடிய கிரிமினாலிட்டி முழுமையாக சமாப்தமாகிவிடும். நாம் நம்முடைய சிரேஷ்டமான சோமானில் ஸ்திரமாக நிலைத்திருந்து மகான் எண்ணங்களை சிமரன், அதாவது சிந்தித்து கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட தூய்மையின் வைப்ரேஷன் முழு உலகத்திற்கும் பரவச் செய்யும். நம்முடைய இந்த தூய்மையின் வைப்ரேஷன் 5 தத்துவங்களுக்கு வரதானமாக அமைகின்றது. வாருங்கள், நாம் ஈஸ்வரிய காரியத்தில் சகயோகம் செய்வதற்காக நமக்குள் சம்பூர்ண தூய்மையை தாரணை செய்வோம். விகார மார்க்கத்தில் சென்று 1000 வருடங்களுக்கு மேலாக அதை அனுபவித்து வந்தோம். ஒரு நொடியின் தேகத்தின் சுகம் ஆத்மாவை படு பாதாளத்தில் தள்ளிவிட்டது. அதிகமான துக்கத்தை அனுபவம் செய்தோம். ஒரு நொடியின் சுகம் மிகப்பெரிய துக்கத்தின் கதவை திறந்து வைத்து விட்டது. தேகபானம் அதிகரித்து விட்டது. தேகத்தை பார்க்கக்கூடிய பார்வை, கிரிமினல் பார்வை அதிகரித்து விட்டது. முழு உலகத்திலும் பாவம் அதிகரித்து கொண்டே சென்றது மற்றும் விகாரத்தின் விஸ்வரூபம் தலைவிரித்து ஆடுகின்றது. நாம் முழுமையான தூய்மையாகி இந்த துக்கம் நிறைந்த உலகத்தை சுகமயமாக மாற்ற வேண்டும். சுயம் பகவானின் கட்டளை, குழந்தைகளே தூய்மையாக ஆகுங்கள் என்று கூறுகின்றார். 2500 ஆண்டுகள் அபவித்திரமாக இருந்தோம். குழந்தைகளே ஒரு பிறவி தூய்மையாகுங்கள் என்று கூறுகின்றார். நாம் தூய்மையின் சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டும். பல பிறவிகளின் அபவித்திரத்தன்மையை முழுமையாக எரித்து சாம்பலாக்கி அழித்துவிட வேண்டும். ஆகவே நீங்கள் ஓர் உறுதியான எண்ணத்தை உருவாக்குங்கள். எந்த வழியை நோக்கி உலகம் பயணித்துக் கொண்டிருக்கின்றதோ அந்த வழியை நாம் பின்பற்றக்கூடாது. நம்முடைய வழியை மாற்றிக்கொள்ள வேண்டும். தூய்மையான மார்க்கத்தை நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். தூய்மையில் முழுமையடைய வேண்டும். ஓர் அழகான மார்க்கத்தை நாம் தேர்ந்தெடுத்து அதன் வழிப்படி நடந்து கொண்டிருக்கின்றோம். ஒருபொழுதும் பின்னோக்கி திரும்பி பார்த்து வந்துவிடக்கூடாது. நம்முடைய குறிக்கோளை அடையாமல் ஒருபொழுதும் நாம் ஓய்வாக இருக்கக்கூடாது. நாம் அனைவரும் நம்முடைய தூய்மையை இயல்பானதாக, இயற்கையானதாக மற்றும் சகஜமானதாக மாற்றிக்கொண்டு தூய்மையின் சக்தியை நமக்குள் அதிகரித்துக் கொள்வதற்காக யோக அபியாசத்தை அதிகரியுங்கள். யோக பலம் இல்லாமல் சம்பூர்ண தூய்மையை நமக்குள் நிரப்பிக்கொள்ள முடியாது. உறுதியான எண்ணம் வைத்தால் மட்டும் போதாது, அதனால் கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சி அடையாது. உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளுங்கள். திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். ஆத்மாபிமானி ஆவதற்கான முயற்சியை செய்வோம் மற்றும் ஆத்மீக பார்வையில் அனைவரையும் பார்ப்போம். தேகத்தை பார்த்தாலும் பார்க்காமல் இருக்கக்கூடிய அபியாசத்தை செய்யுங்கள். உங்களுடைய தேகத்தையும் முழுமையாக மறந்து கொண்டே செல்லுங்கள். தூய்மை என்பது நம்முடைய இயல்பான சன்ஸ்காராகும். தூய்மையாவது நம்முடைய பிறப்புரிமையாகும். ஏனென்றால் 2 யுகங்கள் நாம் தூய்மையாக வாழ்ந்து வந்தோம். இப்பொழுது நம்முடைய பிரம்ம பாபா அலௌகீக தந்தை, பரலோகிக தந்தை சிவபாபா பதித்த பாவனன் இருவரும் நம்மை தத்தெடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய பிறப்பே சம்பூர்ண தூய்மையானதாகும். ஆகவே தூய்மையாவது என்பது கடினமான விஷயம் அல்ல. தேகி அபிமானி ஆத்மாக்கள் தான் அதிகமான சேவைகளை செய்ய முடியும். பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், சேவையில் வெற்றியடைவதற்கு நாம் சோல் கான்சியஸில் இருக்க வேண்டும். நம்முடைய சோமானில் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய ஸ்திதியை உயர்வாக வைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய பார்வையை ஆன்மீகத்தன்மை உள்ளதாக முழுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த 3 விஷயத்தின் மீது முழுமையான கவனம் கொடுத்து தீவிர வேகத்தில் முயற்சியை மேற்கொள்வோம். நான் ஆத்மா இருபுருவ மத்தியில் ஜோதி சுரூபமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த தேகத்திலிருந்து விடுபட்டிருக்கின்றேன். அனைவரும் ஒவ்வொரு உடலில் இருபுருவ மத்தியில் ஜோதியாக மணிகளாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் மகான ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் பரம் பவித்ர ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் வெற்றி ரத்தினமாக இருக்கின்றேன். மாயாவின் மீது வெற்றி எனக்கு நிச்சயிக்கப்பட்டுவிட்டது. இந்த விஷயத்தில் முழுமையாக முயற்சி செய்து தாரணை செய்யுங்கள். மற்றும் ஒரு அபியாசம் செய்வோம். யாருடைய தேகத்தையும் நாம் பார்க்கக்கூடாது. தேகத்தை பார்த்து வீணான எண்ணங்கள் மற்றும் எதிர்மறையான சிந்தனைகளை உருவாக்கக்கூடாது. தேகம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கலாம், ஆத்மா முற்றிலும் பதித்தமாக இருக்கின்றது. அந்த ஆத்மாவையும் தூய்மையாக்குவது நம்முடைய கடமையாகும். அனைவருக்கும் தூய்மையின் வைப்ரேஷனை கொடுத்து அவர்களுடைய உண்மையான ஸ்திதி, அதாவது பரந்தாமத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஸ்திதியில் நிலையாக நிலைக்க வைக்க வேண்டும். அனைவருக்கும் முக்திக்கான வரதானத்தை வழங்க வேண்டும். இன்று முழு நாளும் 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை 5 சொரூபத்தின் அனுபவத்தை நல்ல முறையில் செய்வோம். ஆத்மாவாகிய நான் பரம பவித்திரமாக பரந்தாமத்தில் இருந்தேன். தேவதா உடலில் இருக்கும்போதும் சம்பூர்ண தூய்மையாக இருந்தேன்.
என்னுடைய பூஜ்ய ரூபத்திலும் நான் சம்பூர்ண பவித்திர தேவியாக இருந்தேன். இப்பொழுது சம்பூர்ண பவித்திரமான பிராமணனாக இருக்கின்றேன். பிறகு நான் சம்பூர்ண பவித்திர பரிஸ்தாவாக ஆகப் போகின்றேன். இந்த பயிற்சியை முழு நாளும் அடிக்கடி செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.